செய்யவில்லை. அடுத்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, சில நாட்களில் மூன்று நாட்களில் சரியாகிவிடும், இருபத்தொன்னு வரைக்கும் சரியாகிவிடும். இருபத்தொன்னு ஆயிடுச்சு, இருபத்தி நாலுக்கு சரியாகிவிடும், அது வரைக்கும் பெட்ரோல் பங்கில் வாங்கிக்கிறங்க அப்படின்னா இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வாங்கிக்கிற சொன்னா முதல்ல அந்த அடிப்படை இன்னும் கிறுக்கு போய் வைத்தியம் முடிச்ச மாதிரி எழுதிருக்கிறாங்க. தனியார் மருத்துவமனை வாங்கலாம்னு சொன்னா கூட எத்தனையோ மருத்துவர் நோயாளிகள் ஆஸ்பத்திரி கிடந்தாங்க, வாங்க மாட்டேன்ட்டாங்க. வார்த்தையை பத்தியில் அரசு மருத்துவமனை போட்டுக்காட்டாங்க. ஆஸ்பத்திரியில் நோயாளிகளுக்கு பில்லு கட்ட போனா பழைய நோட்டு வாங்க மாட்டோம், அந்த இருக்கும் ஆர்டரு. ஆர்டர் என்ன போட்டிருக்கு? அரசு மருத்துவமனை. அப்போலோ அரசு மருத்துவ பட வேலையை பார்த்துட்டு. அப்ப அப்போலோவில் கொண்டு அரசு மருத்துவமனை காசு கொடுக்க முடியுமா? பெட்ரோல் பங்குல வாங்கி கொள்ளலாம். அட கூமுட்டையில பெட்ரோல் பங்குல வாங்கலாம்னா அவன் மீதி ரூபாய் எப்படி கொடுப்பான்? நூறு ரூபாய் கட்டவனை அனுப்புனியா? பெட்ரோல் பங்கில் வாங்கலாம்னு அறிவிக்கிறவனா இருந்தால் என்ன செய்யணும்? முத நாள் பெட்ரோல் பங்கெல்லாம் நூறு ரூபா கட்டுகளை ஆளுக்கு ஐம்பது லட்சம் கொடுத்துவிட்டு அப்ப சரியா வரும். பெட்ரோல் பங்கில் ஆயிரத்து நீட்டுனா ஆயிரத்துக்கும் பெட்ரோல் போடுறியா? டூ வீலருக்கு அவன் கேட்கிறான், தொள்ளாயிரம் இல்லடா நூறு ரூபாய்க்கு போடு, தொள்ளாயிரம் இல்லையே, இருநூறு போடு, எண்ணூறு ரூபாய் இல்லையே, ஆயிரத்துக்கு போடுறியா? குடிக்கவா செய்ய முடியும்? கேளுங்க, எவ்வளவு கிறுக்கன் பத்தியலா? இந்த மாதிரி ஒரு கோமாளி உலக வரலாறு, அதுதான் கோமாளி கிறுக்கன்னு சொன்னேன். உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிறுக்கு பையனை நீங்க பார்த்திருக்கலாம் நாட்டு பிரதமரா? அறுபத்தி நாலு வரைக்கும் செல்லும்னு வச்சிருக்கிறான். இருபத்தி நாலுக்கு அப்புறம் என்ன நீடிக்கிறானா நீடிக்கலான்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன நான் கேட்கிறேன்னு கேட்டா இன்னும் ஐநூ ஐநூறு ரூபாய் இன்னும் அடித்து வரவில்லை, ஐநூறு ரூபாய் நோட்டு அடிக்க கொடுக்கல, சும்மா படம் காட்டிட்டு இருக்கிறாங்க. இது போக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அறிவிச்ச உடனேயே இந்த அரச புறத்தெல்லாம் செய்தெல்லாம் ரெண்டு மூணு நாளா கசிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அப்ப மோடி என்ன பண்றாருன்னு கேட்டா, அவர் கட்சியை சேர்ந்த முக்கியமான மாநில தலைவர்களுக்கு மெசேஜ் அனுப்பிடுறாரு. நம்ம நம்மளை பொறுத்த போறாங்க, அதை சொல்ல மாட்டார்ல, நாரி போயிருவோம், அதுக்குள்ள வேலை தகவல்லாம் கசிஞ்சு போயிருக்குது, அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா உங்க பணங்களை எல்லாம் சேஃப்டி பண்ணிக்கிறங்க. இதுக்கு என்ன சும்மா விட்டு அடிக்கல நம்ம. இது எதை வச்சு சொல்றோம்? பஞ்சாப் கல்கத்தாவில் உள்ள அங்க உள்ள பிஜேபி கட்சியுடைய பணம் ஒரு கோடி ரூபாயை கொண்டு மோடி அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் கொண்டு பேங்கில் போடுறான். அதுக்கு முந்தின நாள் ஐயாயிரம் தான் போட்டுருக்கிறான். அதுக்கு முந்தின நாட்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஐயாயிரம் அப்படி போட்டுட்டு வந்த அந்த மேற்கு வங்காள பிஜேபி கட்சி அந்த மோடி அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் கொண்டு போய் ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் பண்றான் பணமாக. அதுக்கு முந்தி போட்டா கேள்வி வரும், இப்பதானே கிறுக்கி போட்டுலாம் பண்றாங்க. அதுக்கு முந்திய போட்டு என்ன செய்யறது, வேற இதுக்கு மாத்தி விட்டுறது. அப்படியே ஒரு கோடி ரூபாய் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் இன்னொரு மாநில பிஜேபி தலைவர் என்ன பண்றான்னு கேட்டா, இருபது ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுல மூணு கட்டு வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறான். மூணு கட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பத்து உள்ளது, மூணு கட்டுல சின்ன கட்டு இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு மாதிரி பத்து, அது மாதிரி மூணு கட்டு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாங்கிற ரெண்டு லட்சம், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு லட்சம், பத்து சேர்ந்தா இருபது லட்சம், மூணு கட்டுனா அறுபது லட்சம். அறுபது லட்சம் ரூபாய ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு போஸ்ட் கொடுத்து இன்னும் இரண்டு நாட்களிலே இந்த பணம் வரப்போகுது அவன் போடுறான்.
அப்ப அவன் மாத்திட்டாங்க ஏற்கனவே. மாத்தாட்டி போட்டு போனாங்க. அது அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவர் அறிவிக்க ஏழாம் தேதி போட்டு விட்டான். ஏழாம் தேதி அவனுடைய ட்விட்டர்ல எழுதி வச்சிருக்கான் என்னது, இந்த பணம் தான் புதிய ரூபாய், இந்த பணம் வரப்போ மூணு கட்டை வச்சு காட்டுறான். ஒரு ஒரே ஒரு பேப்பரை காட்டினா கூட ஏதோ சாம்பிள் சொல்லி பிரஸ்ல எடுத்தான்னு சொல்லிவிடலாம். மூணு முழுக்கட்டு அறுபது லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு போஸ் கொடுத்து இந்த பணம் வரப்போகிறது, வரப்போகிறதுக்கு முன்னாடி வந்துருச்சு இவனுக்கு. இனிதான் வரப்போகுதுங்க ரெண்டாயிரம் ரூபா. ஆனா பிஜேபி தலைவனுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி சில பிஜேபி தலைவர்கள் வந்து ஒரு பொம்பளை பிஜேபி ஒரு மாநில தலைவருடைய மகள் பஞ்சாப், அவ கையில வச்சுட்டு இருபது ரூபா கட்ட இருநூறு ரெண்டாயிரம் ரூபா கட்டு பத்து வச்சுக்கிட்டு போஸ் கொடுக்குறான் இப்படி சிரிச்சுக்கிட்டு. எப்ப இவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப நீ உன் ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு கருப்பு பணத்தை கரெக்டா சேஃப்டி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்மளை ஆரம்பிக்க போறாங்க, நான் அவசர கதியில் அறிவிக்க போறேன், இருக்கலாம் சேஃப்டி பண்ணிக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் சரி கட்டி விட்டு அவனுக்கு வேண்டிய ஆளுக்கெல்லாம் மெசேஜை பாஸ் பண்ணி விட்டு நம்மளுக்கு செல்லாதுங்கிறான். அப்ப இது என்ன கொடுமை? இவ்வளவு பெரிய அநியாயம் உலகத்தில் எந்த நாட்டில் நடக்குமா? அப்ப இது இது இப்பதான் நமக்கு விளங்குறோம். எல்லாம் கேட்கறாங்க, பார்லிமெண்ட் ரணகலமாகுது. அதுக்கு முதல் திமுரு செல்லான்னு அறிவிச்சு ஜப்பானுக்கு போயிட்டான். செல்லாதுன்னு அறிவிச்சான்ல, சரி நம்ம ஒரு பயங்கரமான அறிவிப்பு செஞ்சிருக்கோமே, மாற்று ஏற்பாடும் பண்ணலையே, ரூபா மக்களுக்கு கிடைக்காத, மக்கள் என்ன செய்வாங்கன்னு ஒரு தலைவன் கண்காணிக்கணுமா இல்லையா? அறிவிச்சுட்டு காலையில ஜப்பானுங்க, ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு செல்லான்னு அறிவிச்சு விட்டு காலையில வந்து ஜப்பானுக்கு போயிட்டான். அங்க போய் பிபி ஒதுக்கிட்டு இருக்கிறான், அங்க மோனம் அடிக்கிறான், பாயில இந்த என்னது பியூட்டி பார்லர்ல போய் பொம்பளை மசாஜ் பண்ணி விடுறான். எங்க ஜப்பான்ல போய் பியூட்டி பார்லர்ல போய் பொம்பளை அமிக்க அமிக்க விடுறா, பணம் வருது. எப்ப இங்க நம்ம வந்து கும்பி காயுதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறான் மக்களே, வயிறு எரியுதுன்னு. இதை பத்தி என்ன நடக்கும்னு பார்க்காம அதை பத்தி சிந்திக்காம அங்க போய் பொம்பளையோட உட்கார்ந்து செல்ஃபி எடுக்கிறான். அஞ்சு பொம்பளை நிக்கிற ஒரு செல்ஃபி படம் வருது, ஜப்பானில் கல்யாணராமன், நவீன கல்யாணராமன். அப்ப இப்படி போடுறாங்க பேஸ்புக்ல, ஜப்பானில் கல்யாணராமன். அப்ப நீ ஜப்பான்ல போய் இந்த கூத்தடிக்கிறிய, நாட்டு மக்களை பத்தி ஏதாவது ஒரு அறிவு இருக்கா, பொறுப்பு இருக்கா உனக்கு? சரி அறிவிச்சு அறிவிச்சிட்டோம், இருந்து பேச பண்ணுவோம், மக்களுக்கு என்னன்னு பார்ப்போம், என்னன்னு விசாரிப்போம், என்னப்பா மக்கள்லாம் மாற்று ஏற்பாடு என்ன செய்யலாம், ஒரு ஆலோசனை பண்றதுக்கு நீ இருந்தியா? நாலு நாள் ஆளை காணாமுங்க. நாலு நாள் மக்கள் சாவுறான், கியூல நிக்கிறான், பேங்க உடைக்கிறான், அதிக சண்டை போடுறான், தடி அடி நடக்கிறது, செத்து மாட்டேங்கிறார்கள். எதை பத்தியும் கவலை இல்லாம அந்த காலத்துல சொல்லுவாங்க, இந்த மந்திரிகள்லாம் இருப்பானு உள்ள மன்னர்கள்லாம் நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியாது. மந்திரியை கூப்பிட்டு, மந்திரி மாதம் மும்மாறி மழை பெய்யுதான்னு கேட்பாங்க.
அவன் ஊர்ல மழை பெய்யறத மந்திரி கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க. இவன் சொகுசா உள்ள உட்காந்துக்கிட்டு மழை பெஞ்சிச்சாலும் தெரியாது. அந்த காலத்துல கருணாநிதி பராசக்தி சொல்லிருப்பாரு, என்ன சொல்லுவாரு? மாதம் மும்மாறி மழை பெய்கிறதான்னு கேட்பாங்க. அப்ப மந்திரிட்ட போய் என்ன செய்யறது? மா மாதம் மும்மாறி மூணு தடவை மழை பெய்யுதா, கரெக்டா பெஞ்சிட்டு இருக்குதா அப்படின்னு மன்னர்கள் யார்கிட்ட கேட்பாங்கன்னா மந்திரிட்ட கேட்பாங்க. எப்ப என்ன அர்த்தம்? நாட்டை பத்தி கவலை இல்லை, அந்த புறத்துல ஜாலியா இருக்க வேண்டியது. மழை பெஞ்சாலும் தெரியாது, வெயில் அடிச்சாலும் தெரியாது. அந்த போதெல்லாம் தெரிஞ்ச பிறகு வந்து மழை பெஞ்சா போன வாரம் மழை ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க. இதுதான் அந்த காலத்து மன்னர்கள். அதுக்கும் உனக்கு என்னடா வித்தியாசம்? அந்த காலத்து மன்னர்களுக்கு படிச்சோமே, அதுக்கு இந்த மோடிக்கு ஏதாவது டிஃபரெண்ட் இருக்கா? ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? வந்துட்டு என்ன செய்யறான்னு கேட்டா இவ்வளவு நடந்திருக்குதே, ஆஹா பாரதூரமா ஏற்பட்டிருக்குன்னு பார்க்காம கோவாவுல போய், கோவாவுல அவன் அவன் பிஜேபி ஆட்சி நடக்கிறது, அங்க ஒரு பங்கன்ல போய் கலந்துக்கிட்டு என்ன செய்யறான்? ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்பதான் பேசுனது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நிக்க வச்சுட்டேன், நாலாயிரம் ரூபாய்க்கு கருப்பு பண பேர் லட்சம் நிற்கிறார்கள் என்று பேசிவிட்டு, நான் நாட்டுக்காக தியாகம் செய்தவன், நாட்டுக்காக மனைவி மக்களை துறந்தவன், இந்த நாட்டுக்காகவே என்னுடைய பொது வாழ்க்கை ஓடி வந்தவன் அப்படின்னு கூறுகிறான். அப்புறம் என்ன பார்த்தா அவன் அண்ணங்காரன், யார் அண்ணன்? மோடிக்கு அண்ணன். அந்த ஆள் பேட்டி விட்டான், இவன் நாட்டுக்கெல்லாம் பண்ணல, வீட்டுல தங்க செயினை களவாண்டு ஓடி போயிட்டான். கூட பிறந்த அண்ணங்க, இந்த மோடி வீட்டை விட்டு ஓடுனது நாட்டுக்கு இல்ல, கூட பிறந்த அண்ணன் சொல்றான், குடும்பத்தார் சொல்றாங்க, வீட்டுல இருந்து தங்கச்செயினை களவாண்டு ஓடி போயிட்டான், ஏத்த மாட்டோம், வரக்கூடாதுட்டோம். அது அன்னைக்கு ஓடினவன் மூணு வருஷம் எங்க இருக்கான்னு தெரியல. அப்ப இந்த திருட்டிட்டு போன மாதிரி மூணு வருஷம் எங்கெங்க திருடினான்னு தெரியல. அப்பதான் மூணு வருஷம் எங்க ஒரு மனிதனோட மூணு வருஷம் எங்கன்னு தெரியாட்டி எங்க நெசமா தெரியல, உலகத்துக்கு தெரியாதுங்க. வீட்டுல இருந்து தங்கச்சீன களவான்ட்டு ஓடின ஆளு அந்த ஒரு வருஷம் எங்க இருந்தாரு தெரியாது. பிஜேபி காரன் கேளுங்க, சொல்றா பாப்பா அந்த மூணு வருஷம் எங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த மோடி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல வச்சுக்கிற பெரியவர் சொல்றாரு, கேட்கிறாரு, நீ மூணு வருஷம் எங்க இருந்த சொல்லு. ஊடகங்களை அதை கேள்வி கேட்டீங்களா? மூணு வருஷம் ஓடி போனீங்களான்றீங்க, அது எந்த எங்க இருந்த? சந்தேக கேஸ்ல உள்ள போனியா? திருச்சி உள்ள போட்டு வச்சிருந்தாங்களா? யாரும் தொடர்பு இல்லாம இருந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா இவர் மனைவி விட்டு தேசத்துக்காக போனங்கிறார. ஒரு ஆம்பளைன்னா என்ன இருக்கணும்? ஒரு ஆண் மகனா இருந்தா அந்த மனைவி பிடிக்கலாம், வேற ஒரு மனைவியோட வாழணுமா இல்லையா? உன்னுடைய உடல் ஐம்பத்தஞ்சு இன்ச்சுக்கு நல்லா தேவைப்படுமா இல்லையா? நீ ஐம்பத்தஞ்சு இஞ்சியை காட்டி ஆம்பளைங்கிறிய, ஆம்பளோட பொம்பளை வேணுமா இல்லையா? நீ அன்னைக்கு ஓடி போய் அப்புறம் அப்புறம் என்ன செஞ்சுட்டு இருக்கிற? விபச்சாரம் பண்றியா டெய்லி? அப்ப கல்யாணம் கல்யாணம் பண்ணலைங்கிற, இப்ப என்ன நீ? அப்ப அதுக்கு அர்த்தம் வேற. எங்க நாட்டுல வேற சொல்லுவாங்க அதுக்கு. ஆமா, அந்த அது ஒன்பதும்பாங்க. அப்ப நீ ஒன்பதா?
நீ கேவலம் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிட்டு வாழ தெரியல, வேற பொண்டாட்டி கட்ட தெரியல, வேற மாதிரி அரசு புறத்தில் அங்க போய் இங்க அப்படி வேற நித்யானந்த மாதிரி மாட்ட மாதிரி தெரியல. அப்ப அது என்ன மேட்ரு? நீ வந்துட்டு தேசத்துக்கு ஓடுனியா? உனக்கு ஏழையில ஓடி போயிட்ட, பொண்டாட்டிய சந்திக்க இயலாம ஓடுன நீ வந்து தேசத்துக்கு ஓடுனியா? அப்ப இவ்வளவு கேவலமான ஒரு நாட்டு பிரதமர் எங்க பார்த்திருக்கிறோமா? இந்த கள்ளத்தனம் பண்ணிவிட்டு தேசத்துக்கு தியாகம் பண்ணாங்க. இதெல்லாம் பேசுறோம், இதுக்கெல்லாம் வழக்கெல்லாம் போடுவாங்க, தெரிஞ்சுதான் பேசுறோம், போடு கோர்ட்லயும் சொல்லுவேன் இதை. ஏன்னா அவ்வளவு கொந்த மக்களுடைய கொந்தளிப்பு அப்படி இருக்கிறது, அந்த கோபம் அப்படி இருக்கிறது. அவ்வளவு பெரிய அநியாயத்தை நீ செஞ்சிருக்க நாட்டுக்கு, இவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்து விட்டு நான் நல்லதா செஞ்சாங்க. அன்னைக்கு சன் டிவில ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ பாருங்க டிவில மறுபரிசீலனை செய்யப்படும். இப்ப இப்ப வழங்கிச்சா மோடி அறிவிப்பு, செல்லாத ரூபாய் வந்து மறுபரிசீலனை செய்யப்படும். அது செய்யறானே, அது எப்ப மாறணும் தெரியல. அப்படி செஞ்சானே, ஆனால் அதுக்கு என்ன காரணம்? மம்தா பானர்ஜி காரணம், கெஜ்ரிவால் காரணம், கேரளாவுடைய முதல்வர் காரணம், போராடுகிற விவசாயிகள் பொதுமக்கள்.